இனிய உறவுகளுக்கு வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற விஷயம் ரொம்ப அதிர்ச்சியாக, ஆச்சரியமாக, ஜீர்ணிக்க முடியாத அளவுக்கு ஒரு விஷயத்த சொல்ல போகிறேன். இது வந்து கதையில் நிஜமாக நடந்த சம்பவம். இந்த சம்பவம் இப்போ தான் ரீசெண்டாக ஒரு வாரத்துக்கு முன்னால் அதுக்கு வந்து ஒரு முடிவுரை எழுதியிருக்கிறாங்க. தமிழ்நாடே அதை பற்றி பேசிகிட்டு இருக்கு. அதாவது ஒரு பொண்ணும் பையனும் காலேஜ் போயிட்டு இருக்கவங்க காதலிக்கிறாங்க. இவங்க எங்கே இருக்காங்கன்னா தமிழ்நாட்டில் அந்த பார்டரில், கன்னியாகுமரி பார்டரில் வந்து அந்த பொண்ணு இருக்கிறா. பார்டர் தாண்டி அந்த கேரளாவோட எல்லையில் வந்து அந்த பையன் இருக்கிறான். இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தவங்க ஒருத்தவங்க காதலிக்கிறாங்க. பொண்ணு பேரு கிரீஷ்மா, பையன் பேரு சருண்ராஜ். பையன் வந்து பிஎஸ்சி ரேடியாலஜி படிக்கிறான். இந்த சிடி ஸ்கேனு, எக்ஸ்ரே, எம்ஆர்ஐ இதெல்லாம் பார்ப்பாங்களா, டயக்னோஸ்டிக், இதில் வந்து அந்த பையன் படிக்கிறான். ஒரு பாதி டாக்டர் மாதிரி. பொண்ணு வந்து பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிக்கிறான். நல்லா படிக்கிற பொண்ணு தான். இவங்களுடைய காதல் வந்து இப்படி நல்லா போயிட்டு இருக்குது. அடிக்கடி சந்திச்சு பேசுகிறாங்க, நிறைய வாட்ஸ்அப்பில் பேசுகிறாங்க, ஃபோனில் பேசுகிறாங்க. இதெல்லாம் பேசிட்டு அந்த காதலில் வந்து ஒரு கட்டத்தில் ஜாஸ்தி ஆகும்போது அவங்களுக்குள்ள வந்து உடல் ரீதியான உறவுகளும் இருக்கிற மாதிரி சொல்லப்படுது. அதுக்கு அடையாளமாக வந்து இவ வந்து ஒரு ரொம்ப வந்து இல்லை நம்ம ரெண்டு பேரும் நமக்குள்ளே வந்து ஒரு சீக்ரெட்டாக கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் கல்யாணம் பண்ணிட்டு, அதாவது ஒரு மோதிரம் மாத்துறது அந்த மாதிரி சாமி முன்னால் இப்படிலாம் பண்ணி ஒரு மாதிரி இவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு லிவிங் டுகெதர், சேர்ந்து வாழ்கிற ஒரு காலேஜில் படித்தா கூட சேர்ந்து வாழ்கிற ஒரு தம்பதிகளை போல வாழ்கிறாங்க. அப்பப்போ தனியாக சந்திச்சு பேசிக்கிறாங்க, மற்ற விஷயங்களை பகிர்ந்துக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது அந்த பொண்ணு கிரீஷ்மாவுக்கு வந்து அவங்க அம்மா அப்பா வந்து வேற ஒரு இடத்துல மாப்பிள்ளை பார்க்குறாங்க. இந்த வந்து நார்மலான ஒரு வசதியுள்ள பெண் தான் இந்த பெண். ஏன்னா அவளோட வீடு பேக்ரவுண்ட்லாம் பார்க்கும்போது ரொம்ப சிம்பிளாக இருக்கிறா. அப்படி இருக்கும்போது பார்க்குற மாப்பிள்ளை வந்து ஒரு மிலிட்ரி மேன், இராணுவத்தில் பணியாற்றக்கூடியவர். ஒரு விஷயம் எப்படின்னாலுமே ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டை லவ் பண்ணுறாங்கன்னா அவங்க நார்மலான உடம்புல இருப்பாங்க, அவங்களோட சம்பளம்ங்கிறது பெருசாக இருக்காது, ஏன்னா அவனே ஸ்டூடெண்ட்டு. ஆனால் ஒரு மிலிட்ரி மேன் அப்படின்னா நல்லா கட்டுமஸ்தாக இருப்பார். ஏன்னா அவங்களுக்கு அந்த உடல்லாம் இப்படி இருந்தால் தான் அவங்க மிலிட்ரிலேயே இருக்க முடியும். ஒரு நல்ல ஒரு ஃபிட்டான ஒரு பாடியோட இருப்பார், ஒரு நல்ல கை நிறைய சம்பளம் இருக்கும். அதை விட அவங்கள கட்டிக்க போகிற ஒய்ஃபுக்கு வந்து இங்கே வந்து குவார்டர்ஸ் கொடுக்கறது, வீடு வசதிகள்னு நிறைய இருக்கும். ஸோ ஒரு மிலிட்ரி மேனை நம்ம கட்டிக்க போகிறோம் அப்படிங்கும்போது இவளுக்கு வந்து இந்த காதலை நம்ம விட்டுட்டு பேசாமல் அதில் செட்டில் ஆயிடலாம், லைஃப்பில் வந்து நிம்மதியாக செட்டில் ஆயிருக்கான்னு இந்த கிரீஷ்மா பொண்ணுக்கு வந்து தோணி இருக்குது. ஆனால் இந்த ஷரோன்ராஜ் வந்து இவன் மேலே ரொம்ப பைத்தியமாக காதலிச்சிட்டு இருக்கான். அப்போ வந்து இவன் மெல்ல மெல்லமாக சொல்கிறான். ஏன்னா இவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு கணவன் மனைவி போல வாழ்ந்துட்டு இருக்கனால இவன் வந்து அந்த அளவுக்கு இருக்கிறான். அப்போ வந்து கிரீஷ்மா வந்து இவங்ககிட்ட சொல்கிறான், நம்ம ரெண்டு பேரும் வந்து பிரிஞ்சுக்கலாம், எனக்கு வந்து வேண்டாம் அப்படின்னு ஏதோ கதைகள் வந்து பிரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். இவன் வந்து முடியவே முடியாது, ஒன்றை விட்டு கொடுக்கறதுங்கிறது எனக்கு நடக்கவே நடக்காதுங்கிற மாதிரி இவன் பிடிவாதம் பண்ணியிருக்கிறான். ஏன்னா அவளுக்கு தான் வேற ஒரு ஆப்ஷன் கிடைச்சிச்சு, பெட்டர் ஆப்ஷன் கிடைச்சிச்சு, அதனால இவனை விட்டுறலாம்னு நினைக்கிறான். ஆனால் இவன் வந்து இவளை தவிர எந்த ஆப்ஷனும் எடுத்துக்காம ரொம்ப சின்சியரான லவ்ல இருக்கிற பையன் தான் இந்த ஷரோன்ராஜ். இவன் சம்மதிக்கவே இல்லை அப்படிங்கும்போது அந்த கிரீஷ்மா பொண்ணுக்கு என்ன தோணியிருக்குன்னா, இவனை கொன்னாதான் நமக்கு வந்து பிரச்சனை இருக்கு, நம்ம வந்து அந்த மிலிட்ரி மேனை கட்டிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கொலை செய்யறதுக்கான சில முயற்சிகள் எடுத்திருக்கா. கொலை பண்ணுறது எப்படி கொலை பண்ணலான்னு சொல்லிட்டு இவ சாதாரணமாலாம் முயற்சி பண்ணல. பார்க்க வந்து ரொம்ப இன்னசென்ட் பண்ணா அழகாக பார்க்குறதுக்கு ஒரு சைல்டிஷாக தெரிந்தா கூட கொலை பண்ணுறது எப்படின்னு சொல்லி கூகுளில் வந்து சர்ச் பண்ணி தேடி இருக்கிறா. எப்படி எப்படிலாம் பண்ணால் ஒருத்தர் வந்து தடயம் இல்லாமல் ஆதாரம் இல்லாமல் ஒருத்தர் முடிச்சு கட்டுறது எப்படி அப்படிங்கிறதெல்லாம் சர்ச் பண்ணி ஒரு மாதிரி என்ன பண்ணியிருக்கா, மேங்கோ ஜூஸில் வந்து வாங்கி அந்த ஜூஸ் பாட்டிலுக்குள்ளே 50 டோலோ மாத்திரைகளை வந்து உள்ளே போட்டு நல்லா கலக்கிட்டு, நான் வந்து உனக்கு ஒரு சேலஞ்ச் வைக்கிறேன், நீ வந்து இந்த ரெண்டையுமே ஒரே இதில் குடிக்கணும்னு சொல்லி ஒரு ஜூஸ் சேலஞ்செல்லாம் வச்சு அப்படியே அவன் மடக்கு மடக்குன்னு இது ரெண்டுமே குடிச்சு ஆள் முடிஞ்சிருவான்னு சொல்லியிருக்கான். ஆனால் அவன் அதை கொஞ்சம் குடிச்சு பார்த்தோன்னே அவனுக்கு வந்து என்னென்னா ரொம்ப கசக்குதேன்னு சொல்லிட்டு ஒரு லெவலுக்கு மேலே அவன் குடிக்கல. அதனால வந்து அந்த மாதிரி அவனை வந்து கொலை செய்ய முடியல. இந்த மாதிரி அடுத்து ஒரு முயற்சி எடுத்திருக்கிறா கொலை பண்ணுறதுக்கு. அதுலேயும் வந்து அவன் வந்து கொஞ்சமாக எடுத்துட்டு கோஆப்ரேட் பண்ண முடியாதனால தப்பிச்சிட்டான். ஸோ இவளுக்கு வந்து எப்படிலாம் அவனை கொலை பண்ணுறதுங்கிறதுல ரொம்ப வெறியாக யோசிக்கிறான் இந்த பொண்ணு. கடைசியாக என்ன பண்ணியிருக்கிறான்னா, ஒரு நாள் வந்து நான் யாருமே இல்லை, நான் வீட்டில் தனியாக இருக்கேன், நீ வந்து இங்கே கன்னியாகுமரி என் வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடும்போது என்னன்னு கூப்பிட்டுருக்காங்கன்னா, நம்ம ரெண்டு பேர் வந்து இன்னைக்கு செக்ஸ் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு உடல் உறவு ஆசையை காட்டி நான் தனியாக இருக்கேன் அப்படின்லாம் சொல்லி அவனை கூப்பிட்டுருக்கான். இவனும் வந்து நம்பி வந்து தன்னுடைய காதலியை பார்க்க வந்திருக்கான். அப்போ வந்து ஒரு கஷாயத்தை கொடுத்து நீ இதை குடி அப்படின்னு இருக்கான். அந்த கஷாயத்தில் மரங்களில் பெஸ்டிசைட்ஸு, பூச்சிக்கொல்லி மருந்து, ரொம்ப ஸ்ட்ராங்கான களைக்கொல்லி மருந்தை வந்து அதுக்குள்ளே நல்லா கலந்து, ஆண்களை என்ன சொல்கிறது பசங்களன்னு சொல்கிறதுல ஒருத்தர் திரும்ப திரும்ப எதையாவது குடி எதையாவது குடின்னு வந்து யாராக இருந்தாலும் நம்மளை ஃபோர்ஸ் பண்ணும்போது நம்மளை திடீர்னு சம்மந்தம் இல்லாதவங்க நமக்கு தேவையில்லை, உடம்பு நல்லா இருக்குது, ஒரு கஷாயத்தை குடி இல்லை ஒரு மருந்து குடினா நம்ம எப்படி குடிப்போம் புரியல. ஆனால் அந்த அவன் நம்பி வந்து காதலியோட பேச்சுக்கு கட்டுப்பட்டு அதை குடிச்சிருக்கான். குடிச்சோன்னா உடனே வாந்தி, நிறைய தலைவலி, இல்லாத கஷ்டப்பட்டிருக்கான். அப்போ வந்து இல்லை உனக்கு ஆரம்பத்தில் அப்படிதான் இருக்கும்னு அவனை சமாதானப்படுத்தி டூ வீலரில் வந்து அவனை ஏற்றி அனுப்பிட்டான், வீட்டுக்கு போ அப்படின்னு. அவனால் டூ வீலர் ஓட்டிட்டு வீட்டுக்கு கூட வர முடியல. இடையிலேயே வந்து ஃப்ரெண்டை கூப்பிட்றான். ஒரு வழியாக வீடு வந்து சேர்றான். வீடு வந்து சேர்ந்து அந்த வாந்தி, தலைவலி, மயக்கம் இப்படிலாம் இருக்கும்போது உடனே ஒரு ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறாங்க. அங்கே எதுவுமே கேட்ட பாடில்ல. அடுத்த ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறாங்க, முடியல. சரி, இந்த மாதிரி வந்து அவன் அவ்வளோ சீரழிகிறான். கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள வந்து உள்ளுக்குள்ள ஒரு ஒரு உறுப்புகளாக அவனுக்கு வந்து அந்த அளவுக்கு புண்ணா போதும், அவ்வளோ சீரழிகிறான். அவன் இந்த கடுமையான விஷம் கலந்த கசாயத்தை குடிச்சு சரியா 11 நாள்ல துடி துடிக்க இறந்து போறான். சரி, இதுல யாரு வந்து இதை போலீஸ்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தது, இந்த பிரச்சனையை யார் கொண்டு வந்ததுன்னா அந்த பையனோட ஷரோன் ராஜோட அம்மா அப்பா. அவங்களுக்கு ஒரு டவுட், நல்லா இருந்த பையன் திடீர்னு போகிறான், திடீர்னு இப்படி வந்து துடிக்கிறான், வந்து தலைவலிங்கிறான், சாப்பிட முடியலங்கிறான், என்ன சாப்பிட்ட அப்படின்னு. அப்போ வந்து அவன் சொல்கிறான் இந்த மாதிரி போயிருக்கேன். ஏன்னா இவன் காதலிக்கிற விஷயம் அவங்க அம்மா அப்பாவுக்கு தெரியும். அப்போ அவங்களுக்கு தான் சந்தேகம், இந்த பொண்ணு தான் என் பையனை ஏதோ பண்ணியிருக்கான்னு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் என்னென்னா கடைசி வரைக்கும் இந்த பையன் வந்து என்ன என்னோட காதலி இவன் இப்படி பண்ணியிருப்பான்னு அவனுக்கு நினைவே இல்லை. 10 நாளைக்கு பின்னால தான் அவன் மூளையில் வரைக்குது இவன் வந்து நமக்கு விஷம் வச்சிருக்கான்னு. அப்பதான் 11 அதனால சொல்லியிருக்கிறான், நான் அவளை ரொம்ப நம்பினேன், இப்படி பண்ணுவான்னு நான் நினைக்கவே இல்லை. ஆனால் என்ன சொன்னாலுமே ஷரோன்ராஜ் வந்து தன்னுடைய காதலி விட்டு கொடுக்கவோ இல்லை அவளை விட்டுறாதீங்க, போலீஸில் ஹேண்ட் ஓவர் பண்ணுங்க, அவளுக்கு பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுங்க அவளை நிம்மதியாக வாழக்கூடாது அப்படி எந்த ஒரு வார்த்தையும் சொல்லவே இல்லை. அவளை ஒரு வார்த்தை கரிச்சு கொட்டல. அவ்வளோ ஒரு பரிசுத்தமான ஒரு பவித்திரமான ஒரு காதலை வந்து ஷரோன்ராஜ் வச்சிருக்கான். இதுக்கு பின்னால் வந்து கேஸ் வந்து போலீஸுக்கு கைமாறுது. போலீஸ் விசாரிக்கும் போது இந்த பொண்ணு வந்து கிரீஷ்மா வந்து சின்ன பொண்ணு, ஆனால் பயங்கர ஸ்மார்ட்டு, பயங்கர விவரமா அப்பாவி மாதிரி வந்து போய் மாறி மாறி சொல்லியிருக்கா போலீஸ்கிட்ட. முதல்ல என்ன சொல்லியிருக்கான்னா, நான் கொடுத்தது அது விஷம் இல்லை, அது ஒரு கஷாயம் தான், நான் கவனிக்கல, அது எக்ஸ்பைரி டேட் வந்து முடிஞ்சு போச்சு, அது தெரியாம குடிச்சனால இப்படி ஆயிடுச்சு போல. உடனே போலீஸ் வந்து அந்த கஷாயத்தோட பேர் என்ன, அந்த டப்பால அப்படி எந்த பேருமே இல்லையே, அது வந்து எந்த கடையில நீ வாங்கின போது அவ வந்து பப்பரப்பான்னு முழிச்சு முன்னுக்கு பின்னா தப்பு தப்பா பதில் சொல்லியிருக்கா. அதே மாதிரி வந்து கடைசியில வந்து அவ கொன்னது உறுதியாகி நிறைய விஷயத்தை தோண்டி திருவி வந்து கம்ப்ளீட்டா எடுத்துட்டு இத்தனை ஆதாரங்களை, அதாவது 48 ஆதாரங்களை அந்த பொண்ணுக்கு எதிராக ஒரு கட்டத்துல வந்து போலீஸ் திரட்டி வந்து கொடுத்துருக்காங்க. எல்லா அவளோட எவிடன்ஸும் துருவி கொடுத்து அவளை வந்து குற்றவாளி கூண்டில் நிறுத்தினதுக்கு வந்து இவர்களையும் போலீஸையும் வந்து அங்கே நீதியரசர் பாராட்டியிருக்காங்க. அதுல வந்து அந்த பொண்ணு சொன்ன இன்னொரு பொய் என்னன்னா, எனக்கு வந்து இவனை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு இருந்தது, எனக்கு யார் என்னை கல்யாணம் பண்ணாலும் உடனே இறந்துருவாங்க, எனக்கு ஃபர்ஸ்ட் கல்யாணம் தங்காது, இதெல்லாம் வந்து எனக்கு வந்து ஜோசியர் சொல்லியிருக்காங்க, ஏதோ கதை மாறி மாறி சொல்லியிருக்கிறா. ஆனால் உண்மை வந்து கடைசியில் ஒரு வழியாக வெளிப்பட்டு நீதியரசர் வந்து என்னன்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காரு. 600 பக்கத்துக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு. அதில் வந்து மனசாட்சி இல்லாத கொலை இது, ஈவிரக்கம் இல்லாமல் கொலை பண்ணியிருக்கிறா. அவனை வந்து கரெக்டாக இந்த நயவஞ்சகமான வார்த்தைகளை சொல்லி நான் தனியாக இருக்கேன், நம்ம செக்ஸ் வச்சுக்கலாம் இப்படின்னா ஆசை காட்டி ஒரு அப்பாவி பையனை வந்து தன்னோட வீட்டுக்கு வர வச்சிருக்கா. ஒரு காதலோட வந்த பையனுக்கு வந்து இவ்வளோ அசிங்கமாக கேவலமாக வந்து விஷத்தை வந்து கொடுத்து துடிக்க துடிக்க தான் கண்ணு முன்னால சாகடிச்சிருக்கா. வேண்டான்னா நம்ம வந்து விட்டுட்டு போகலாம், உனக்கு வேண்டாம், நீ மிலிட்ரிக்காரனை கல்யாணம் பண்ணுமா, பணக்காரனை கல்யாணம் பண்ணுமா, நீ எனக்கு வேண்டான்னு விட்டுட்டுக்கலாம். அவனை கொலை பண்ணுறதுக்கு இவளுக்கு என்ன உரிமை இருக்குன்னு தெரியல. ஆனால் இதெல்லாம் நடந்து முடிஞ்சிச்சு. இதில் அந்த பொண்ணுக்கு வந்து அதாவது விஷ பாட்டில் வாங்கி கொடுக்கறது இதெல்லாம் வந்து உறுதுணையாக இருந்தது அவளோட மாமா ஒருத்தர் நிர்மல் குமார் நாயர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாமாவையும் வந்து அரெஸ்ட் பண்ணி அவருக்கு 3 வருஷம் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. சில லட்சங்களை வந்து அபராதம் போட்டிருக்காங்க. இதில் ஒரு விஷயம் என்னன்னா, ஆனால் அவனை எப்படி கொல்றதுன்னு திரும்ப திரும்ப கூகுளில் வந்து சர்ச் பண்ணி பார்த்துருக்கா, எப்படி ஆதாரமே இல்லாமல் கொலை பண்ணுறதுன்னு. இது எல்லாமே என்னென்னா கம்ப்ளீட்டாக அவளோட சர்ச் பண்ணது டேட்டாஸு, அவளோட க்ளவுடில் அவள் ஸ்டோர் பண்ணி வச்சது, அவள் என்னென்னலாம் வந்து அவள் வாட்ஸ்அப் சேட்டில் இருந்தது, 2 வருஷமாக என்னென்ன பண்ணால் கம்ப்ளீட்டாக போலீஸ் வந்து எல்லாத்தையுமே கைப்பற்றி எடுத்துட்டாங்க. இந்த மாதிரி தவறு நடந்தால் விசாரிப்பாங்க, பிடிப்பாங்க, அப்புறம் 1 வருஷம் ஜெயிலில் போடுவாங்க, கடைசியில் ஜாமீனில் வெளியே வந்த அப்படின்னு வெளியே வந்துட்டு அந்த புள்ள பாட்டுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணுவான். ஆனால் இந்தியாவே இந்த கேஸை திரும்பி பார்த்துட்டு இருக்கு. எல்லா ஊடகங்களையும் பேசுகிறாங்க என்னென்னா, இந்த பொண்ணுக்கு தூக்கு தண்டனை தான் கட்டாயம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த நீதியரசர் வந்து நீதி வழங்கியிருக்காரு. இந்த சம்பவம் நடந்தது வந்து 2022, அதாவது அந்த பசங்க லவ் பண்ணி அவன் இறந்து போனது 2022. அது கேஸ் நடந்து நடந்து இப்போதான் வந்து அந்த கேஸ் எல்லா ஆதாரங்கள் பட்டு அந்த பெண்ணுக்கு வந்து இந்த தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. இதை கேட்கும்போது எனக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லணும்னு நினைக்கிது. வாழ்க்கைங்கிறது வெறும் பணத்திலையும் பொருளிலையும் இல்லைங்க.
இந்த மாதிரி ஒரு நிஜமான ஒரு ஆத்மா, நிஜமான அன்பான ஒரு காதலன் கிடைக்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அதை இழந்து அந்த பையன் வேற யாருக்கும் கிடைக்க முடியாத அளவுக்கு அவனை வந்து பெற்றோருக்கும் பிள்ளை இல்லாமல் இவ்வளோ கொடூரமாக பண்ணுறதுங்கிறது, கடைசியில் முடிவுங்கிறது இவ்வளோ அசிங்கப்பட்டு அல்லோலப்பட்டு தூக்கு தண்டனைக்கு இவ்வளோ சின்ன பொண்ணு, 24 வயசு காலேஜ் படிக்கிற பொண்ணுக்கு தூக்கு தண்டனை கிடைச்சிருக்கு. எவ்வளோ ஒரு அசிங்கம் பாருங்கள். அதே மாதிரி பசங்களுக்கு நான் ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். லவ் பண்ணுறீங்க அதெல்லாம் சரி, என்றாலுமே பைத்தியக்காரத்தனமாக மடத்தனமாக ஒரு காதல் அப்படிங்கிறது இருக்கவே கூடாது. ஒரு முறை ரெண்டு முறை ரெண்டு பாட்டில் கட்டாயம் குடின்னு ஃபோர்ஸ் பண்ணுறா, நீங்கள் குடிக்கிறீங்க, திரும்ப எந்தையாவது கலந்து குடின்னு சொல்கிறா, குடிக்கிறீங்க, திரும்ப திரும்ப ஒருத்தங்க ஃபோர்ஸ் பண்ணி இதை குடிச்சாகணும்னா நான் ஏன் இதை குடிக்கணும்னு, அது காதலியாக இருக்கட்டும் எவளாக இருக்கட்டும், அதை கேட்கறதுக்கு ஏன் இல்லை முடியல. அந்த அளவுக்கு ஒரு காதலோ காமமோ கண்ணை மறைக்குது அப்படிங்கிறது வந்து உங்களை பெற்றோர்கள் செய்த பாவம் என்ன, உங்களையெல்லாம் பெற்று வளர்த்து வந்து ஏதோ ஒரு பொண்ணு சொல்லுதுன்னு அவ சொல்றது திரும்ப திரும்ப குடிச்சிட்டு துடிதுடிச்சு மரணிக்க வேண்டிய அவசியம் என்ன? எதுவாக இருந்தாலுமே ரொம்ப எமோஷனாக டிசைட் பண்ணாமல் ரொம்ப அறிவுபூர்வமாக நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். அந்த விஷம் கொடுத்தவனுக்கு வந்து தூக்கு தண்டனை அப்படிங்கிறது கேரளா கோர்ட்டில் வந்து முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் ஒரு வயசான ஒரு கேன்சர் ஸ்பெஷலிஸ்ட் ஒரு டாக்டரை துடிக்க துடிக்க வந்து 9 இடங்களை வெட்டி, அதுவும் கழுத்தில் ஒரு வயசான டாக்டரை வெட்டியிருக்கிறாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வெட்டினங்களை எவனாவது ஒரு பேட்டி எடுப்பாங்க, கற்பழித்தவனை போய் பேட்டி எடுக்கிறது, வெட்டினவனை போய் பேட்டி எடுக்கிறது, கொலையாளியை இப்போ வந்து ஹீரோ மாதிரி கொண்டாடுறது. அந்த வெட்டினவனை வந்து அத்தனை ஊடகங்கள், கேவலமான தமிழக ஊடகங்கள் வந்து பேட்டி எடுத்து அவனை ஒரு ஹீரோ மாதிரி காட்டுறாங்க. அதில் கீழே பார்த்தீங்கன்னா அந்த டாக்டர் வந்து இவ்வளோ 9 இடங்களை வயசான காலத்தில் வந்து வெட்டு வாங்கிட்டு கீழே வந்து வெட்டினவனை அத்தனை பேரும் தமிழக மக்கள் கொண்டாடி இருக்கோம், உங்களுக்கு என்ன வேணும், அவனை வெட்டி இருக்கணும், அந்த டாக்டர் விட்டுருக்க கூடாது, சாகடிச்சிருக்கணும் அப்படின்னு அத்தனை கமெண்ட்ஸ் வந்து போட்டிருக்கோம். அதே மாதிரி கோர்ட்டு வாசலில் துடிக்க துடிக்க முகத்தில் வந்து அந்த அளவுக்கு வெட்டி இருக்கிறான். வெட்டினவனை வந்து பெரிய ஹீரோவாக்கி அவன் வந்து அட்வொகேட்டை வந்து ஒரு மோசமாக பண்ணி அவருக்கு இன்னொரு உறவு இருந்தது, அவருக்கு அதனால் பண்ணது, அதனால தான் வெட்டினாங்க, இந்த மாதிரி வெட்டினவன் பேரில் வந்து பரிதாபப்படுறது. இதே தான் தொடர்ந்து தமிழகத்தில் நடக்கப்படுறது. நாளைக்கு யாருக்கு வெட்டு குத்து விழுந்தாலும் கொலை செய்தவனையும் கற்பழித்தவனையும் எல்லாரும் பேட்டி எடுப்பாங்க. ஒரு கொலை செஞ்சவனும் கற்பழிச்சவனும் ஆமாங்க நான் திமிரெடுத்து பண்ணேன்னா சொல்லுவான், அவன் தன்னை நல்லவனாக தான் காமிப்பான். இந்த அளவுக்கு ஒரு கேவலமான அரசாட்சி நடந்துட்டு இருக்குது. இந்த தவறு செய்தவர்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கணுமோ அதை அழகாக வந்து கேரளாவில் இருக்கிற கோர்ட்டு பண்ணி இமீடியட்டாக தூக்கு தண்டனை பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு கல்லூரி படிக்கிற பெண்ணை ஒளிஞ்சிருந்து தப்பாக வீடியோ எடுத்து அந்த வீடியோவை காமிச்சு காமிச்சு செக்ஸ் ரீதியாக அவளை பயமுறுத்தி அத்தனை பண்ணி அந்த மாதிரி நிறைய பெண்களை வந்து அரகுற ஆடையில் வந்து வீடியோ எடுத்தவனை இன்ன வரைக்கும் என்ன நடந்ததுன்னு ஒன்றுமே தெரியல. இதுதான் நம்மளுடைய இன்னைக்கு ஆட்சியாக இருக்குது. கேரளா கோர்ட்டில் வந்து இந்த பெண்ணுக்கு கொடுத்த தண்டனைங்கிறது மிகச் சரியானது அப்படிங்கிறது எல்லா மக்களும் சொல்கிறாங்களே, யாருமே அந்த பெண்ணுக்காக அனுதாபப்படல. இவளுக்கு இந்த தண்டனை வேணும் தான் அப்படிங்கிறதா எல்லாரோட ஒருமித்த கருத்தாக இருந்தது. நன்றி, வணக்கம்.